நாங்க இன்னும் கூட சின்னஞ்சிறுசுங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன சண்டை ஓடுது?
சார் அவர் பேசுறதே இல்லைங்க சார். பேசாம இருக்கிறதே வீட்டுல பேசாம இருக்கிறது.
பேசுனா பிரச்சனை, தொந்தரவு சார்.
ரொம்ப ரூல்ஸ். வருவாரு, சாப்பிடுவாரு, தூங்குவாரு, பேசவே மாட்டாரு. கொஞ்ச நாச்சும் பேசுங்க. இப்படி ரெண்டு பேர் வீட்டுல இருந்தா ஒரு மாதிரி ரொம்ப அமைதியா ஒரு மாதிரி எவ்வளவு நாள் அப்படியே சரி இப்படிதான் இப்படிதான் அப்படின்னு ஓட்டிட்டு இருக்க முடியும்?
சார் அவங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள் சார்.
அப்படியா?
ஆமா சார், நீங்க முப்பத்தி ஏழு வருஷம், முப்பத்தி ஏழாவது முடிஞ்சு முப்பத்தி எட்டாவது வருஷம்.
திருமண வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir.
மனைவி விஷ் பண்ணீங்களா அவங்களுக்கு விஷ் பண்ணீங்களா?
சார்? ஆ மிஸ் இந்த சார், புடவையெல்லாம் புதுசா வாங்கி கொடுத்தாச்சுங்க சார்.
ஆ, வாங்கி கொடுத்துருக்கலாம். விஷ் பண்ணீங்களான்னு கேக்குறேன்.
ஆ விஷ் பண்ண காலை பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா, வாழ்க வளமுடன்.
என்னன்னு விஷ் பண்ணீங்க? இது பிறந்த நாள் வாழ்த்துக்களா? விஷ் பண்ண லட்சணத்தை பாத்தீங்களா? இப்ப அவர் உங்கள்ட்ட என்னென்னலாம் பேசணும்னு ஆசை?
இப்போ வந்து நம்ம அப்ப எல்லாம் ஒரு மேரேஜ் ஆன புதுசுல ஒரு போட்டோ எடுத்தோம். அதை அதை கொஞ்சம் பார்த்து நம்ம எங்க போனோம் வந்தோம், அதை ஒரு பொறுமையா உட்காந்து அதை பார்த்து பேசணும், ரிலாக்ஸா பேசணும்.
ஆ, ஒரு ஆல்பத்தை பாத்துக்கிட்டேன் இந்த இங்க போனா இல்லைங்க அப்ப எடுத்தது போனதுன்னு பேசணும் அப்படின்னு ஆசை.
ஆமா.
அதுக்கெல்லாம் எங்க சார் நேரம் இருக்குது?